அரசியல் சட்டத்தினுடைய பிரிவுகள் அடிப்படையில் 2002ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்றங்களுக்கான தொகுதிகளுடைய மறு சீரமைப்பு சட்டம் இப்போது மீண்டும் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு புதியதொரு மசோதாவை தாக்கல் செய்ய இருப்பதாக செய்திகள் வந்ததை ஒட்டி அது மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதிகள் எண்ணிக்கை அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அதில் 1971ஆம் ஆண்டு அரசியல் சட்டத்தினுடைய சரத்துக்களின்படி மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது அதற்காக நாடாளுமன்றத்தில் ஒரு தனி சட்டத்தை இயற்றி ஒன்றிய அரசு கொண்டு வந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் அல்லது தமிழ்நாட்டிலே சொல்லப்படுகின்ற குடும்ப கட்டுப்பாடு திட்டம், அந்த திட்டத்தை அமல்படுத்தியதன் காரணமாக சமமற்ற நிலை வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் நிலவுவதால் அந்த சட்டத்தை மறுசீரமைப்பு செய்வதை 25 ஆண்டுகள் தள்ளி வைக்கலாம் என்று முதலில் தள்ளி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டது. ஆக மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே இருக்க இயலாது என்பதை நாடாளுமன்றம் சட்டம் இயற்றி ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையிலே தான் தள்ளி வைத்திருக்கிறோம். சென்சஸ்ங்கிறதும் பாப்புலேஷனுங்கிறதும் cannot be exclusive reason for the மறுசீரமைப்பு என்பதை நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டிருப்பதாக தான் பொருள் கொள்ள வேண்டும். எனவேதான் இப்போது அப்படிப்பட்ட எந்த கடப்பாடுகளையும் நிபந்தனைகளையும் இல்லாத நேரத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே தொகுதிகளை மறு வரையறை செய்தால் அது மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் திட்டங்களை செம்மையாக சீர்மையாக நிறைவேற்றியிருக்கின்ற தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் ஜனநாயக ரீதியாக தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இழக்கும் என்கின்ற ஒரு அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது கூடாது, 1971ஆம் ஆண்டு என்ன நிலைப்பாட்டை எடுத்தோமோ அதுதான் தொடர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்திற்கு பதிலளிக்கின்ற விதமாக எண்ணிக்கொண்டு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பேசுகிற போது விகிதாச்சார அடிப்படையில் தான் அது அமையும், அப்படி விகிதாச்சார அடிப்படையில் மறுசீரமைப்பு தொகுதிகள் அமைகிற போது தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதி கூட குறையாது என்று அறிவித்திருக்கிறார் இந்தியில். அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையில் புரோரேட்டா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை என்பது இப்போது இருக்கிற தொகுதிகளின் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் உயருமா அல்லது இப்போது இருக்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் உயருமா என்பதற்கு எந்த பதிலும் இல்லை. முழுக்க முழுக்க அது குழப்பமாக இருக்கிறது. இந்த குழப்பத்தை தீர்க்கின்ற விதத்தில் அண்ணாமலை திடீரென்று ஒளிவாங்கியை பற்றி கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதிகளின் எண்ணிக்கையில் அடிப்படையும் என்று உறுதியாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
அப்படி அவர் சொல்லவில்லை, உள்துறை அமைச்சர் அப்படி சொல்லவில்லை. அப்படி சொல்லியதாக இவராக ஒரு புது கருத்தை சொல்லுகிறார். அந்த கருத்து தவறு. ரொம்ப சாதாரணமாக சொல்லணும்னா, ஏப்பா வாங்குறதுக்கு மேலே கூவுறம்பாங்க, அது மாதிரி வாங்குறதுக்கு மேலே கூவுற வேலையெல்லாம் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எனவே இது தமிழ்நாட்டு மக்களுக்கு உடன்பாடல்ல, தமிழக அரசும் ஏற்புடையதல்ல என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெல்ல தெளிவாக அனுப்பியிருக்கிறார்கள். அது குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார்கள். அதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது என்பது மட்டுமல்ல, நீங்கள் கொண்டு வருகிற எந்த திட்டத்திலும் எங்களுக்கு அதே எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு வட மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமாக கொடுத்தாலும் எங்களுக்கு அநீதி தான். எனவே தான் சொல்றோம், புரோராட்டா என்பது விகிதாச்சார அடிப்படை என்பது 71வது இருக்கின்ற 71இல் எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில் இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் அப்படியே உயர வேண்டும்.
அப்படியே உயர வேணும்னா என்ன அடிப்படையில உயர்த்தணும்னு இருக்குல்ல, அது
71ல மக்கள் தொகை அடிப்படையில் குழப்பம் இருக்குங்கிறதுக்காக தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து 840 இடத்த 848 இருக்கைகள் நீங்கள் போட்டுருங்க நாடாளுமன்றத்தில். 848 இருக்கைகள் போட்டீங்கன்னா நீங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் போனீங்கன்னா எங்களுக்கு குறையும், புரோராட்டா பேசிஸில் போனால் எங்களுக்கு குறையும். அப்போது அந்த அடிப்படையில் இல்லாமல் 71ல என்ன சொன்னாங்களோ அந்த மக்கள் தொகை அடிப்படையை பேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இருக்கிற 40 புரோராட்டாவாக எல்லாத்துக்கும் உயர்த்தினா எங்களுக்கு உயர்த்தணும்.
ஒரு சாதாரணமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சுமார் ஒரு 10ல இருந்து 15 லட்சம் வாக்குகள் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கு. நம்ம மாநிலத்திலும் சரி, மற்ற மாநிலத்திலும் சரி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு 10 லட்சம் பேர் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு. இது மாற்றி அமைச்சா இன்னும் கம்மியான எம்பிக்கள் கூட வருவாங்க கட்டுப்படுத்துறதுனால. அது நல்ல விஷயம் தானே. 71ல மட்டும் கூட ஏன் போறோம் அது மாதிரி ஒரு கேள்வி.
இல்லை, நமக்கு குறையுது இல்லை. நீங்கள் மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுனால நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன், 20 லட்சம் சொல்லி வச்சுங்க. 20 லட்சம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 33 சீட் ஆயிடலாம். அவங்களுக்கு வந்து அதிகமாக எத்தனை சீட் குறையும் முதலமைச்சரோட லெட்டர்லேயே இருக்குது, நமக்கு 8 சீட் குறையும். மக்கள் தொகை அடிப்படையில் போனால் குறைக்க சொன்னது யார்? மக்கள் தொகை குறையுங்கன்னு சொன்னது அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா என்கிற கேள்வி எழும். அப்போ அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்காத மாநிலங்கள் எல்லாம் நீங்கள் வந்து முன்னேறிய மாநிலம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் முன்னேறி இருக்கோம். அப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்தியிருக்கிறோம். மக்கள் தொகை கட்டுப்படுத்தியதால் வளர்ச்சி திட்டங்கள் முன்னேறி இருக்கிறோம். பல் துறைகளில் தமிழ்நாடு நம்பர் 1 நம்பர் 2 இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம், நீங்கள் கொடுத்த அறிவுரையை ஏற்று எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்று வருகிற நேரத்தில் எங்களை தண்டிப்பதாக ஒரு சட்டத்தை ஏற்றுவது என்பது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல.
சார், எந்த
இப்ப வந்து நம்ம கைவிடணும்ன்றது தான் மெயின் டிமாண்டா இருக்கு.
நீங்க
எது
டீலிமிட்டேஷனே பண்ணக்கூடாது அப்படின்றது
சார், எந்த அடிப்படையில
டீலிமிட்டேஷன் பண்றதா இருந்தா stick on 1971.
1971.
Because 1971 Parliament deliberated willfully and wantonly that the scheme which is being adopted by the southern states gave us some negative impact on population which is not sustainable under law.
நீங்க சொல்வது போல 1971 அடிப்படையை வச்சு நம்ம எப்போ அதை கொண்டு வந்தாலும் ஒரு காலத்துல நம்ம வந்து எப்படியோ மார்ஜினல் கொண்டு வந்தோம்னா எப்பவுமே உத்தரப்பிரதேசத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் அதிகமாக தான் போற சூழல் வரும். அது ஒரு காலத்துக்கும் நடக்காது. அப்போ
நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு மாநிலத்திலையும் சமமா இருக்காதுல்ல. அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் 71 பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதான் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க உதாரணமா இதனுடைய இதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா, நீங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு எண்ணிக்கை வந்து நான் பாப்புலேஷன் குறைச்சிட்டோம்னு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. நாளைக்கு வந்து ஒரு நீட் சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, அல்லது இந்திய எதிர்ப்பு சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, அல்லது தமிழ் கலாச்சாரம் அல்லது ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வாக்கெடுப்பு நடக்குது. அப்போ வாக்கெடுப்பு என்ன பண்ணுவாங்க? வட மாநிலங்கள் ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுடைய குரல் நெரிக்கப்படும். அப்போ வந்து the question will arise whether Tamil Nadu is part and part of India or not.
Sir, கடந்த 50 ஆண்டுகளாவே
அமித்ஷா பேசுனதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த பேசும்போது திரும்ப திரும்ப சொன்னது குறையாது, எந்த அடிப்படையில் இவங்க சொல்றாங்கன்னு தெரியல.
சார் குறையாது, மற்றவனுக்கு கூட கூடாதுல்ல சார். தமிழ்நாட்டு குறையாது, 39 இருக்கும். உத்தரப்பிரதேசம் 80 120 தானா? உங்களுக்கு பாதிப்பு தானே?
சேம் இங்கேயும் ரைஸ் பண்ணணுன்றீங்க.
அது ரைஸ் பண்ணா ப்ரொபோஷனல் அதான் 71.
இல்ல இது சார்,
சார், அப்படின்னா எத்தனை சீட் ஏறணும்?
அது அவங்க தான் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க சார்.
சார், கடந்த 50 ஆண்டுகள்ல
ப்ரோரோட்டாங்கிறதான் பிரச்சனை சார். How many சீட்ஸ்ங்கிற numerical strength is not a problem. Pro rata on what basis? On the basis of population or on the basis of the existing constituency of MP or MLA?
யூபியில் இப்போ Current
அது வந்து ஹோம் மினிஸ்டர் கிளியர் பண்ணல.
அதுக்கு இப்போ எடுத்து படிச்சு பாருங்களேன். நீங்க தானே கைட் பண்ணணும். ஒருவேளை கிளியர் பண்ணா எனக்கு சொல்லுங்க.
யூபியில் இப்போ கரண்ட் பாப்புலேஷன் பேசிஸ்ல பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகும்.
அவங்க இன்க்ரீஸ் ஆகும்.
சார், கடந்த 50 ஆண்டுகள்ல எதன் அடிப்படையில வந்து மக்களவை மறுசீரமைப்பு செய்யப்படாம இருக்கு?
இதுவரைக்கும் பரிசு பண்ணவே இல்லையே, பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. 71ல பண்ணக்கூடாது சார். நான் ஒரு தனி மனிதன் எடுத்த முடிவல்ல. நாடாளுமன்றத்தில் வந்து இது குறித்த வந்து விவாதம் வந்திருக்கு. வருகிற போதுதான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. 1971ல நம்ம தான் வந்து குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வந்தோம். அதை வந்து யூபி கேட்கல, பீகார் கேட்கல, ஆனா தமிழ்நாடு கேட்டிருக்கு, கேரளா கேட்டிருக்கு. அந்த குரல் நியாயம் இருக்கு. அதனால let it be kept in abeyance for 25 years. 25 வருஷம் தள்ளி போடுறதுங்கிறது சாதாரண விஷயமா? After due deliberation in parliament they applied their mind.
Annamalai என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமரோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே பத்தி பேசல, எதுக்காக டிஎம்கே இப்ப எடுக்குதுன்னு கேட்கிறாரு.
எது
இந்த மக்களவை மறுசீரமைப்பு
எந்த அடிப்படையில இந்த பிரச்சனையை
இருங்க,
எதன் அடிப்படையில்?
கையில
யாரு நாடாளுமன்ற கட்டடம் துவக்கும் போது இடம் பத்தாது, 850 எம்பிக்கள் வர வேண்டியிருக்கிறது சொன்னது யார்
இல்ல சார், இப்போ அந்த விஷயத்தை கையில எடுக்கிறது ஏன்னு கேக்குறாங்க.
சார்? ஒண்ணு கேட்கிற, புது நாடாளுமன்ற கட்டத்தில் எதுக்கு 850 சீட் போட்டீங்க? எத்தனை சீட் போட்டீங்க? அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் நான் அப்படியே சொல்றேனே. அவர் வந்து பார்லிமெண்ட் திறக்கும் போது என்ன சொன்னாரு? இந்தியில சொல்லியிருக்காரு, in coming time seats will increase, MPs will increase, where will they sit? இது வந்து inauguration of parliament new building. அப்புறம் வந்து 2023 செப்டம்பர் சொல்றாரு, the task of census and delimitation would begin right after next year's general election. 23ல சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நீங்க சொல்லாம இருக்கிறதுனா எங்களுக்கு என்ன அவசியம்? அண்ணாமலை வந்து எவ்வளவு வந்து கருத்து கூறுறாரு இருக்காரு. ஏன் அவங்க பிரைம் மினிஸ்டர் பில்டிங் இனாகிரேஷன் சொன்னாரு? ஏன் 2023 செப்டம்பர்ல வந்து டீலிமிட்டேஷன் சென்சஸ் ஒன்னா போகணும்னு சொன்னாரு? என்ன அவசியம்? What incumbent on the part of the Home Minister to say all this statement that prompted us by our Chief Minister to say something?
ADMK என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவை சத்யன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டத்தை மடைமாற்றத்துக்காக தான் டிஎம்கே இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதா சொல்றாரு.
வேணாம் சார், பாவம் சார், சார் வேற பேசுவேன்.
சார்
சார்,
They are not up to the mark. They are not up to the mark.
Sir, நீங்க
Anti national tendency எப்பயுமே வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னு அமித்ஷா சொன்னார்.
யாருக்கு? யாரு?
அமித்ஷா.
ஆன்டி தமிழியன் டெண்டன்சி எப்பவுமே bjp இருக்கு சார்.
சார், நீங்க
ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல், ஒரே இந்தியா அப்படிங்கிறது டெஃபினெட்லி ஆன்டி தமிழியன் தான், ஆன்டி ரீஜனலிஸ்ட் தான். மாநிலங்களுக்கு எதிரான பண்பு தான் அது. மாநிலங்களுக்கு எதிரான பண்பை நீங்க வச்சுக்கிட்டு நாங்க தனியா இருக்கோம், நாங்க தனியா இருக்கோம், என்ன அர்த்தம்?
சார், ப்ரோரேட்டானா இப்போ நம்ம கிளாரிட்டி கேட்குறோம்ல சார், ப்ரோரேட்டானா எதன் அடிப்படையில்
ராஜா சார், நீங்க
அவர் தானே சொல்லணும்.
கணக்கு அதை தானே DMK
Let him tell sir. நாளைக்கு வந்து நான் வந்து ப்ரோரேட்டா என்பது not on the basis of the population, on the basis of the existing numerical strength of the parliamentary constituency சொன்னா we will withdraw the all party meeting. But is a necessity for us.
Sir, நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து ராஜா சார், ஒரு விஷயத்தை நீங்க எப்பவுமே வந்து
சார், பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்காகவோ ஒரு மசோதா வெற்றிக்காகவோ சவுத் இந்தியன் ஸ்டேட் தேவையில்ல, நார்த் இந்தியன் ஸ்டேட் வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்களா?
அதான் அங்க நோக்கம் சார், அதுதான் அவங்க நோக்கம், அதுதான் அவங்க நோக்கம். அதாவது வந்து இவங்க வந்து டிஸ்ஆனஸ்ட், ராஜாஜி ஹானஸ்ட். ராஜாஜி வந்து இந்தியா கொண்டு வந்தப்ப ஏன் இந்தியா கொண்டு வந்து கேட்டப்ப எங்களுக்கு இந்திய நோக்கம் இல்ல, சமஸ்கிருதம் தான் நோக்கம்னு ஓப்பனா சொன்ன சட்டசபையில. It is on record. ஏன்னா ஹானஸ்ட் பொலிட்டீஷியன். அமித்ஷாவோ மோடியோ டிஸ்ஆனஸ்ட் பொலிட்டீஷியன். உண்மையை சொல்றது இல்ல, உண்மைக்கு காரணம் தான்.
சார், இப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து பிஎம் சம்பந்தமா ஏதாவது மீட் பண்ற மாதிரி ஐடியா இருக்கு?
சார், நீங்க சொன்னது போல 10 வருஷம் 20 வருஷம் சார், 20 வருஷம் நீங்க மாற்றி அதை மக்கள் தொகை வந்து அடிப்படையில எம்பிக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தாலுமே எப்பவுமே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும்.
அது வரக்கூடாதுங்கிறதான பிரச்சனை. அது 71 அதுதான் சார். அந்த தனி மனிதர்கள் சொல்லியிருக்க அரசியல் சட்டம் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, அது மட்டும் முக்கியம் இல்ல, ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பிஃபோர் லா. எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது, சமம்னு சொல்றதுதான். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் சமங்கிறதுக்கு ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் ஃபார் ஈக்குவாலிட்டி. இப்போ எங்களுக்கு என்ன தேவைன்னா, நீ கொடுத்த திட்டத்தால நான் குறைச்சிட்டோம் பிள்ளை பேரை, அதனால எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இப்போ வேணாமா? நீங்க வந்து ஈக்குவாலிட்டி பேசுறீங்க, நாங்க வந்து ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பேசுறப்ப ரெண்டுமே அரசியல் சட்டத்தில் இருக்கு. தனி மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு இருக்கிறது ஸ்டேட்டுக்கு மட்டும்தான். நீங்க எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது. சமமற்றவர்கள் இருக்கிற போது அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். நாங்க என்ன சொன்னோம், நான் இப்ப சமமற்ற இருக்கேன், யாரால? ஒன்னால, நீங்க கொண்டு வந்த திட்டத்தால, நீங்க கொடுத்த குடும்ப கட்டுப்பாடால. அப்ப நாங்க சமமற்ற இருக்கிற போது எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், ஈக்குவாலிட்டி வேண்டியதில்லை.
சார், இது சம்பந்தமா ஜனாதிபதி ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கு இது சம்பந்தமா?
இதுல கிளாரிட்டி கேக்குறீங்களா? கிளாரிட்டி கேக்குறீங்களா பார்லிமெண்ட்ல?
அது முதலமைச்சர் முடிவு பண்ணும், ஆல் பார்ட்டி முடிவு பண்ணும், சிஎம் தானே முடிவு பண்ணும்.
சார், கிளாரிட்டி கேட்பீங்களா பார்லிமெண்ட்லயும்?
கண்டிப்பா இப்பயே கேட்கறேன் sir. Sir, we are demanding now itself. ப்ரோராட்டாங்கிறது என்ன? Whether it is on the basis of the census or on the basis of existing vacancies, existing number of constituencies. Right.
Sir, ஒரே நாடு ஒரே தேர்தல், புதிய கல்விக் கொள்கை, எஸ்எஸ்சி நிதி ஒதுக்க மறுக்கிறாங்க, பாராளுமன்ற மறுவரை, இப்பெல்லாம் வந்து மாநிலங்களுக்குடைய குரலே இருக்கக்கூடாது, இந்த கூட்டாட்சிங்கிற தத்துவத்தை சிதைக்கும் நோக்கத்துல தான் பாஜக செயல்பட்டு இருக்காங்களா?
இதை முடிங்க sir. It is a deliberate attack and assault on the principle of the federalism, federal constitution of India. இவங்க பண்றது எல்லாமே அது அரசியல் சட்டத்தை திருத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் அரசியல் சட்டத்தை திருத்தணும், அடிப்படை பண்புகளை மாத்தணும், basis of the constitution has to be amended, which was given by 13 judges after 68 day deliberations. 13 நீதியரசர்கள் உட்கார்ந்து 68 நாள் விவாதித்து அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாதுன்னு சொன்னதை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் எந்த அரசியல் சட்டத்தில் காப்புரிமை எடுத்துக்கொண்டாரோ அவர் சொல்லுகிறார் இதை மாத்தணும்னு சொல்றார். நாடாளுமன்றத்தில் கேட்டோம், இல்லை நாங்க இல்லை நீங்க பொய் சொல்றீங்க, நாங்க பிரிவிலேஜ் கொண்டு வாங்க சொன்னேன். They have no guts.